பிரதமர் மோடி பிடிவாதத்தை விட்டு மணிப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று ப. Chidambaram கூறியுள்ளார். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் மீண்டும் வன்முறை அதிகமாகி வருகிறது. ஜிரிபாம் மாவட்டத்தில் மெய்த்தி பழங்குடியினர் 6 பேரின் உடல்கள் ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டதால் வன்முறை மீண்டும் வெடித்தது. இதனால் மெய்த்தி பழங்குடியினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே மணிப்பூரில் அமைதியை ஏற்படுத்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவசர ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தினார். பின்னர் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு கூடுதலாக 50 பட்டாலியன் பாதுகாப்பு படையினரை உடனடியாக அனுப்பி வைத்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. Chidambaram, மணிப்பூரில் மேலும் 5000 மத்திய ஆயுதப்படை காவலர்களை அனுப்புவது அம்மாநில பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியல்ல என்று கூறியுள்ளார். மணிப்பூரில் மாநில முதல்வர் பைரன் சிங் தான் மணிப்பூரின் பிரச்சினைக்கு காரணம் என ஒப்புக்கொண்டு அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். உண்மையான மாநில சுயாட்சி இருந்தால்தான் மெய்த்தி, குக்கி, நாகா மக்கள் மணிப்பூரில் ஒற்றுமையாக வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடி பிடிவாதத்தை விட்டு மணிப்பூருக்கு சென்று மக்களின் கஷ்டங்களையும் கோரிக்கைகளையும் பணிவுடன் கேட்க வேண்டும். இதுவே சிறந்த அரசியல் பண்பு என சிதம்பரம் கூறியுள்ளார்.